புசு புசுன்னு உப்பளான பூரியும் உருளைக்கிழங்கு மசாலாவும் எப்படி செய்கிறது அப்படிங்கிறதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். நான் ஒரு 4 உருளைக்கிழங்கு கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு வேக வச்சுக்கிறேன். ஒரு 3 விசில் வந்ததுன்னா ஆஃப் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றிட்டு லிட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 3 விசில் வரட்டும். இது இப்படியே இருக்கட்டும். இப்போது வேறு ஒரு பேனில் நான் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் சூடானதுமே கடுகு, உளுத்தம்பருப்பு இதெல்லாம் சேர்த்துக்கிறேன். கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா 2 பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்துருக்கேன். 2 மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்க போகிறேன். பூண்டு நசுக்கி சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்காக சால்ட்டும் மஞ்சள் தூளும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா 2 மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கிறேன். வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கோம் இல்லையா உருளைக்கிழங்கு, அதை இதில் சேர்த்துக்கிறேன். அந்த வெங்காயம் தக்காளியோடைய உருளைக்கிழங்கும் நல்லா மசிஞ்சு வதங்கி வரட்டும். இப்போது ஒரு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றிட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். இப்போ 1 டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு நான் தண்ணியில் கரைச்சி இந்த வேகிற அந்த உருளைக்கிழங்குல ஊற்ற போகிறேன். இது போல் நம்ம ஊற்றி செஞ்சோன்னா உருளைக்கிழங்கு மசாலா நல்லா திக்காக இருக்கும். கடைகளில் கிடைக்கிற மாதிரி சுவையும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஒரு 5 மினிட்ஸ் கழித்து நம்ம இறக்கிக்கலாம். ஊற்றுனதுக்கப்புறமா கிளறி விட்டுட்டே இருக்கணும். கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்கிட வேண்டியது தான். அவ்வளவுதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு உருளைக்கிழங்கு பூரி மசாலா. இது பூரி சப்பாத்தி ரெண்டுத்தோடு சேர்த்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும், தோசைக்கும் நல்லாயிருக்கும். இப்போது பூரி செய்கிறதுக்கு மாவு ரெடி பண்ணிக்கலாம். நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துருக்கிறேன். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா, 2 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டு நல்லா முதல்ல மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கெட்டியாக மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணி ரவுண்ட் ரவுண்டாக நம்ம திரட்டி எடுத்துக்கணும் இந்த மாதிரி. இப்போ ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு அந்த ஆயில் சூடானதுக்கப்புறமா நம்ம திரட்டி வச்சுருந்தோம் இல்லையா அந்த பூரி மசாலா, அதை எடுத்துக்கலாம். நல்லா எப்படி உப்புலாக வந்திருக்கு பாருங்கள்.
இது போல் வரணும் அப்படின்னா மாவு பிசையிறது நல்லா திக்காக பிசையணும். அப்போ தான் உப்பலாக வரும். சூப்பரான உருளைக்கிழங்கு பூரி மசாலா ரெடி. இதே மாதிரி செய்து பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.